குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. சனி பகவான் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை பத்தி தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது உங்களுடைய லக்னம், லக்னத்திலிருந்து சனி எந்த பாவத்துல இருந்தா என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றோம். நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருந்துட்டு போகலாம். ஸோ அதை பத்தி கவலை இல்லை. நீங்க மேஷமா இருக்கலாம், ரிஷபமா இருக்கலாம், மிதுனமா இருக்கலாம், கடகமா இருக்கலாம், சிம்மமா இருக்கலாம், இப்படி எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். ஸோ பர்டிகுலர் லக்னத்திற்கு சனி என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இப்போ பொதுவா ஒரு லக்னத்திற்கு சனி பகவான் என்ன பலனை கொடுப்பார், ஒவ்வொரு லக்னத்திலேயே இருந்தா என்ன பலன், லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல இருந்தா என்ன பலன், லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருந்தா என்ன பலன், இதுலயே ஒரு ஏறத்தாழ ஒரு எண்பது சதவீதமான பலன்கள் நடந்துரும். அதுக்கப்புறம் நீங்க என்ன லக்னம் அப்படிங்கிற விஷயத்த பாக்குற மாதிரி இருக்கும். அந்த என்ன லக்னம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இன்னும் அந்த பலனை துல்லியப்படுத்தும் விதமா அது இருக்கும். அதன் பின்பு சனி பகவானோட இணைந்த கிரகங்கள், சனி பகவானை பார்த்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சில மாற்றங்கள் வரும் அதுல. ஸோ ஒரு எண்பது சதவீதமான பலன் இதுலயே இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கலாம். அதுல லான்னு போட்டிருக்கும், பன்னெண்டு கட்டம் இருக்கும். பன்னெண்டு கட்டத்துல லான்னு ஒரு கட்டத்துல எழுதியிருப்பாங்க. அந்த கட்டத்துல இருந்து எண்ணி வாங்க. அது வந்து கடிகாரம் சுத்துற திசையில கிளாக் வைஸ் எண்ணி வாங்க. லால இருந்து எண்ணி வரணும். லா ஒன்று அப்படின்னா அது லக்னத்தில் சனி பகவான் அப்படின்னு சொல்லுவேன். ஒன்னாம் இடத்துல சனி பகவான் சொல்லுவேன். லான் போட்டிருக்க இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி எழுதியிருந்தாங்கன்னா இரண்டாம் இடத்துல சனி பகவான் அப்படின்னு பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். லா அப்படின்னு எழுதியிருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து மூன்றாவது ராசியில சனி இருந்தா மூன்றாம் இடத்துல சனி பகவான். இப்படி பன்னெண்டு ராசிகளுக்கு எண்ணிக்கணும். அப்போ உங்களுடைய ஜாதகத்துல லா அப்படிங்கிறது ஒன்றாம் இடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரியா? நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். அந்த லா அப்படிங்கிறது எந்த கட்டத்துல வேணாலும் இருக்கலாம். அங்கிருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும், கவுண்டிங் அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒன்னு லக்னத்தில் சனி, அந்த லா அப்படிங்கிற இடத்துலயே சனியும் இருந்ததுன்னா இது உங்களுக்கு பொருந்தும். முதல்ல வேலையில அதிக நாட்டம் இருக்கும், அதிக உழைப்பாளி, ரொம்ப அதிகமா வேலை செய்யக்கூடிய நபர், ஒர்க் பண்றது பிடிக்கும், வேலைன்னா பிடிக்கும், அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஆத்மார்த்தமா அந்த வேலையில செய்வாங்க. உடம்புல ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து போய் போயிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்.
நிர்வாக பொறுப்பு வகிக்கக்கூடிய தன்மை இருக்கும், ஒரு ஆளுமை தன்மை இவங்ககிட்ட இருக்கும். நிர்வாகம் பார்க்கறதுல இவங்களை விட சிறந்த நபர் யாரும் கிடையாது, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆனா சிறு வயதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அஞ்சு வயசுல இருந்தே தொந்தரவுகள் வரும். எதிரிகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருப்பாங்க. ஆனா எதிரிகளை பயப்பட வைக்கக்கூடிய அளவுக்கு இவங்ககிட்ட தைரியம் இருக்கும், அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கும். நார்மலான கலர் தான், ரொம்ப ஃபேராவெல்லாம் இருக்க மாட்டாங்க. சனி கருமை நிறம் பொருந்திய கிரகம், லக்னத்தில் இருக்கும்போது ஃபேராவெல்லாம் இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப சைலண்டா சிம்பிளா முடித்து காட்டக்கூடிய திறமை இருக்கு இவங்ககிட்ட. ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்க, ஒரு இது இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்த நான் இதை முடிச்சே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த காரியம் முடிய வரைக்கும் அந்த விஷயத்துல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் பார்ப்பாங்க. கூட இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. சூப்பரா பண்ற, நல்லா பண்ணு அப்படின்னு ஒரு உற்சாகம் கொடுத்துட்டே இருக்கணும் கூட இருக்கிறவங்க. அப்படி உற்சாகம் கொடுக்குற மாதிரி ரெண்டு பேர் இவங்க கூட இருந்துட்டா போதும், இவங்களை கையில பிடிக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. அவ்வளவு சாமர்த்தியமா ஜெயிச்சு வரக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இருக்குது. இன்னொருத்தர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும், கூட இருக்கிறவங்க நம்மளுக்கு ஏதாவது செய்யணும், செய்யலைன்னா இன்னும் என்ன, நீ என்ன உறவு அப்படின்னு நினைப்பாங்க. செய்யலைன்னா என்ன உறவுன்னு நினைப்பாங்க. செய்தாதான் உறவுன்னே அவங்களுக்கு இருக்கும், புரியும். முடியாதவங்க ஹெல்ப் பண்றது, அந்த சோசியல் சர்வீஸ் எல்லாம் பண்ணணும்னு பிடிக்கும். இவங்ககிட்ட முக்கியமா நம்பி சில விஷயங்களை சொல்லலாம். ரகசியத்தை காப்பாற்றக்கூடிய நபர்கள். நிறைய விஷயங்களை மறந்துடுவாங்க, ஞாபகம் வருது. சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களை ஞாபகம் வச்சிருப்பாங்க, பெரிய விஷயங்களை மறந்துடுவாங்க. ஞாபகம் மறதி இருக்கும். இன்னும் லக்னத்துல சனி இருந்தா நிறைய குவாலிட்டிஸ் இருக்குது, ஒவ்வொன்றா பார்ப்போம். லக்னத்துல சனி இருந்தா திருமண தா திருமண தாமதமாகுது, இல்லைன்னா ரொம்ப ஏர்லியரா நடந்துருது. அடுத்ததா ரெண்டாம் இடத்துல சனி பகவான். இரண்டாம் இடத்தில் சனி பகவான். இதுல வந்து குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பிளஸ் மைனஸ், சண்டை சச்சரவு பிரச்சனை, மறுபடியும் ரொம்ப ஸ்மூத், மறுபடியும் சண்டை சச்சரவு பிரச்சனை ஸ்மூத் அப்படின்னு ரொம்ப ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்குள்ள சைமன்டேனியஸா மாறிக்கிட்டே இருக்கும். முகத்துல வெட்டுக்காயம் தழும்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெருசா ஃபேமிலி லைஃப்ல இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. சற்று முதிர்ந்த தோற்றம் உடைய நபர்களாக இருக்கிறாங்க. ஆரம்ப கல்வி லேட் ஆகுது. கண்கள்ல பாதிப்பு, பேச்சுல சிறு வயசுல பேசுறதுக்கு தாமதமா இருக்கும். ஆரம்ப கல்வியில தடை தாமதங்கள் இருக்கும். அதே போல பேச்சு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கடினமா பேசுவாங்க. எந்த வார்த்தையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியாது. மற்றவங்களுக்கு முகம் சுளிக்கிற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க.
பொது வாழ்க்கையில இவங்களுக்கு ஒரு நல்ல பெயர் அப்படிங்கிறது இருக்காது. காரணம் இவங்களுடைய பேச்சு. அவ்வ ரெண்டாம் இடத்துல சனி இவன் உண்மையே பேச மாட்டான்டா, பார்த்தாலும் பொய் தான், வாயை திறந்தா பொய் தான் பேசுவான்ற ஒரு பேர் எடுத்துருவாங்க. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை தாமதமாகும், இல்ல இருதார யோகம் உண்டாகும். இருதார யோகம் உண்டு. முதல் தாரம் நிலைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ரைட்டா? ஓகே. அப்படி நிலைக்குது அப்படின்னா அங்கே பிரச்சனைகள் இருக்கும். ரொம்ப நாளா பிரச்சனைகளோடவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மூணாம் இடத்துல சனி. கொஞ்சம் அவசர போக்கு அதிகம், எதையுமே கூசாம பேசிடுவாங்க. கொஞ்சம் ஆணவம் அதிகமா இருக்கும். நல்ல தைரியம், நல்ல பொருளாதாரம், நல்ல தைரியம், நல்ல பொருளாதாரம், எதற்கும் கலங்க மாட்டாங்க. மனசு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். மனசு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும், எதுக்கும் கலங்க மாட்டாங்க. குலப்பெருமையை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருக்கும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஆயுள் பலம் உண்டு. நல்ல வாழ்க்கை துணை அமையும், ஆயுள் பலம். நல்ல வாழ்க்கை துணை அழகா கிடையாது, நல்ல குணமான கேரக்டர் சூப்பரா இருக்கும். அழகு அப்படின்னு இங்க சொல்லலை. அதே போல மூணாம் இடத்துல சனி இருந்ததுன்னா அவங்க அப்பாவுக்கும் பாதிப்பு கொடுக்கும், இந்த ஜாதகத்துக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் பாதிப்பு கொடுக்கும். ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பாரு, ஐந்தாம் இடத்தையும் சனி பார்ப்பாரு. நல்ல கலா ரசிகர், கலைத்துறையில சாதிக்கிறதுக்கு சனி மூன்றாம் பாவத்துல இருக்கலாம். தவறான நட்புகளை புறக்கணிக்கணும், தவறான நட்புகள் அதிகம் உண்டு. அடுத்து நாலாம் பாவத்துல சனி பகவான். தாயாருக்கு உடல் மனம் பாதிப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு இது. சில நாட்களாவது தாயை பிரிந்து வாழ வேண்டிய யோகம் உண்டு. நாலாம் இடத்துல சனி பகவான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அவங்க காரியாக வரைக்கும் கூடவே இருப்பாங்க. காரியம் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவாங்க. உள்ளூர் பதவிகள் கிடைக்கும். எதிரிகள் பயப்படும் அளவுக்கு இவங்களுடைய நடவடிக்கை இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் விவகாரங்களுக்கும் இல்லை பழைய சொத்து, பழைய வாகனம், பழைய வண்டி அமையும் வாய்ப்பு இருக்கு. உறவுகள் சரிவர ஒத்துழைப்பு தராது. பழைய வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வாடகை வருமானம் உண்டு. நல்ல நபர்களுடைய நட்பு இவர்களை உயர்த்தும், தீய நபர்களுடைய நட்பு இவர்களை கெட்ட செயல் செய்ய வைத்து தண்டனை அனுபவிக்க வைக்கும்.
வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டுல நல்லா சம்பாதிக்கிறாங்க. சனி பகவானுடைய இரும்பு, ஆயில், எந்திரம், எள்ளு இது சம்பந்தமான விஷயங்கள்ல, அதே போல் எஜுகேஷன் சம்மந்தமான புக் நோட்ஸ், கல்வி இது சம்மந்தமான விஷயங்கள்லையும் நல்ல லாபம் உண்டாகுது இவங்களுக்கு. அடுத்து ஐந்தாம் பாவத்துல சனி பகவான். குழந்தைகள் உண்டு, நல்ல ஆயுள் பலம் உண்டு. யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு இவங்களுக்கு தெரியாது. அதே போல வந்து இன்னொருத்தருடைய பிரச்சனைகள்ல மூக்கு நுழைக்கிறது, அடுத்தவங்க ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது, அந்த தன்மை இவங்ககிட்ட இருக்கும். எவ்வளோ பெரிய யாரா ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, யாருக்கும் பெருசா அந்த ரெஸ்பெக்ட் மதிக்க மாட்டாங்க. எல்லா மனுஷனும் ஒண்ணு அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை உண்டு. கொஞ்சம் சந்தேக பேர்வழிகள்னு சொல்லலாம் ஐந்தாம் இடத்துல சனி பகவான். திருமணத்திற்கு பின்பு, குழந்தை ஆனதற்கு பின்பு கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வருது, பண கஷ்டம் உண்டு. குடும்ப சொத்து அதுல பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏற்படும். தாய் தந்தையரினுடைய ஆதரவு சற்று குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் சீக்கிரம் குழந்தை கிடைச்சிருது, இல்லைன்னா ரொம்ப தாமதமாக கிடைக்குது. செலவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை, சேமிப்பை குறைக்கக்கூடிய தன்மை ஐந்தாம் இடத்து சனி பகவான். சொந்த ஊர்ல பூர்வீகத்துல வசிக்கிறதுக்கு வாய்ப்புகளை குறைக்குது. ஆறாம் இடத்துல சனி என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இரக்க குணம் அதிகம் உடையவர்கள், ஜீவகாருண்யம் பார்க்கக்கூடிய நபர்கள். ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி. அப்போ வாத நோய், வாயு தொல்லை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி வந்து போகும். நீண்ட நாளாக நோய் இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து புது விதமான நோய்கள் வரும். ஈஸியா எதிரிகள் உருவாக்கிடுவாங்க. அதை எதிரிகளை அழிக்கிறதுக்கும் ஈஸியா செய்வாங்க. வேலையாட்கள் இவங்களை ஏமாத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளும் இருக்குது. அதே போல பெண்கள் கிட்ட அவ்வளோ கேஷுவலா பேச மாட்டாங்க. விலகியே இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. விலகியே இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஏழாம் இடத்துல சனி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. ஏழாம் இடத்துல சனி பகவான் திக்பலம் அடையுது. கடினமான உழைப்பாளி, வேலையில் அதிக ஆர்வம் உண்டு. ஆனா உழைப்புக்கேற்ற வருமானம் இருக்கு, அதையெல்லாம் பத்தி கவலைப்பட மாட்டாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பொறுமை, ச இங்க சனியினுடைய குணத்தை முழுசா பார்க்க முடியும். பொறுமை, சகிப்புத்தன்மை, நிதானம் எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். ஆனா கொஞ்சம் ஸ்லோவா செயல்படுவாங்க. எப்போதும் ஏதாவது ஒன்று இழந்ததை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க.
ரொம்ப யாரு கூடயும் மிங்கிள் ஆக மாட்டாங்க, தனிச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அப்படித்தான். இவங்களுக்கும் ரொம்ப சீக்கிரமா ஆயிடுது, இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகுது. ஏதாவது ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு வந்துன்னா அதுல வந்து இவங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. இங்கேயும் திருமண வாழ்க்கையில பாதிப்பை கொடுக்குது, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்தை கொடுக்குது. சில நபர்களுக்கு விதவை பெண்களோட தொடர்புகளையும் ஏற்படுத்துது. இந்த விதவை பெண்ணையே முதல் தரமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க நிறைய நபர்கள். அதாவது தங்களுடைய குலத்திற்கு விரோதமாக, குலத்திற்கு எதிராக திருமணம் நடக்குது அப்படிங்கிறத சொல்லுது சாஸ்திரம். மனைவி அல்லது வாழ்க்கை துணை இவரை விட சற்று மூத்த ஒரு அமைப்புகள் இருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ஆணா இருந்தாலும் பெண்ணா ரொம்ப வயது முதிர்ந்த நபர் கல்யாணம் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு பார்வைக்கு. வாழ்க்கை துணையினோட வயது, கல்வி, செல்வம், இது இதுல ஏதாவது ஒண்ணு ஜாதகரை விட அதிகமா இருக்கும். திருமண வாழ்க்கையில விருப்பம் இல்லாம திருமணம் நடக்கும். எனக்கு அதுல சுத்தமா விருப்பமே இல்லை, பெரியவங்க சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படிம்பாங்க. வாழ்க்கை துணையால் ஏமாற்றம் அதிகம், வாழ்க்கை துணையால் கசப்புகளை அதிகம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. கூட்டு தொழில் இவங்க செய்யவே கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கூட்டு தொழில் செய்யவே கூடாது. எட்டாம் இடத்துல சனி உறவுகளிடமிருந்து விலக்கி வைக்கிறது ஜாதகரை. கண்களில் பாதிப்பு, பார்வை குறைபாடு ஏற்படுகிறது. ஆனா ரொம்ப ரொம்ப துணிவு, ஆற்றல் இவங்ககிட்ட அதிகம். சொன்னா சொன்ன சொல்ல அப்படியே பழிக்கும், கருணாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. பொறுமையா, நிதானமா, மெதுவான சிந்தனை, மெதுவான போக்குடைய நபர்கள். ஆனா இவர் கீழே போறதுக்கு காரணம் கெட்ட சகவாசம் தான். அதை மட்டும் தள்ளி வைக்கிறது நல்லது. தன்னுடைய பேச்சாலேயே எல்லா பிரச்சனையும் இழுத்து போட்டுக்குவாங்க, தேவையில்லாம பேசி. இவர் சொல்ற விஷயங்கள் தான் சரின்னு சொல்லி தர்க்கம் பண்ணுவாங்க, வாதாடுவாங்க. ஒண்ணுமே இருக்காது அதுல. நம்ம ஒரு விஷயம் சொல்றோம்னா அவங்க ஈஸியா ஏத்துக்கிட மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. பொருளாதார ரீதியாக வசதிகள் குறைவாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா நல்ல ஆற்றல், நல்ல துணிவு அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரியான வழிகளில் பொருள் சேரும், கெட்ட வழிகளில் நிறைய பொருள் விரயமாகும். அவங்க என்ன சொல்றதுன்னா, அந்த சதுரங்க வேட்டையில நடக்கிற மாதிரி நிறைய காசை விரயம் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அதிர்ஷ்டத்தை நம்பி.
ஆயுள் பலம் உண்டு. ஆயுள்காரகன் ஆயுள் ஸ்தானத்தில். ஆனா ஆயுள் பலம் உண்டுன்னா அந்த வயசு வரைக்கும் ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்துட்டே தான் இருக்கும். அதுதான் இங்க மைனஸ். குழந்தைகள் அப்படிங்கிறது வந்து தாமதமா பிறக்கும். இல்லைன்னா ரெண்டு குழந்தைக்கு இடையில வயது வித்தியாசம் நிறைய இருக்கும். அடுத்து ஒன்பதுல சனி பகவான். பரிசுத்தமான தெய்வ பக்தி. ஒன்பதில் சனி, பரிசுத்தமான தெய்வ பக்தி. ஆசபாசங்கள் இவங்ககிட்ட பெருசா எதிர்பார்க்க முடியாது. பற்றற்ற மனிதர். தன்னுடைய சொந்த இனத்தவரை வெறுத்து ஒதுக்கக்கூடிய நபர். சகோதர வழி ஆதரவும் இணக்கமும் இருக்காது. புதிய விஷயங்களை கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய எண்ணம் அதிகம் இருக்கும். கையில் ஏதாவது காசு பணம் இருக்குன்னா இன்னொருத்தர் கொடுத்து போட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏமாந்து போறதுக்கு உண்டான அமைப்பு. மனசு ஒரு கடையில் இருக்காது. ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டு மன அளவாய்ந்து கொண்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப பெருசா நினைப்பாங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம், ரொம்ப கடினமா கடினம் அப்படின்னு மற்றவங்க ஒதுக்கக்கூடிய விஷயங்களை சவாலா எடுத்துட்டு பண்ணக்கூடிய எண்ணம் உண்டு இவங்களுக்கு. விளையாட்டுல ஆர்வம் உண்டு. கால்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது பிறப்பிலிருந்தே. இவங்க தான் கோவில் கட்டணும்னு நினைக்கிறது, கோவில் குளங்களை ரெடி பண்றது, கோவில்கள் நிர்வாகம் பண்றது, இதெல்லாமே உண்டு. அப்பாவுக்கு ஆயுள் கெட்டி. பத்தாம் இடத்துல சனி. பத்தாம் இடத்துல சனி. கடினமான உழைப்பாளி. பத்தில் சனி, சனி கடினமான உழைப்பாளி, கடினமான சிக்கனவாதி. ஒரு ரூபாய் வாங்க முடியாது இவங்ககிட்ட. இவங்களும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு இருப்பாங்க. நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்ட நபர்கள். தன்மானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. காசு பணத்துக்கு உரிய மரியாதை கொடுப்பாங்க. தாயாருக்கு உடல் தொந்தரவுகள் உண்டு. எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல ஃபைனலா வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அப்பாவுக்கு பொருளாதார கஷ்டம் உண்டாகும். இரும்பு, ரயில்வே துறை, தொல்பொருள் ஆராய்ச்சி, லெதர் சம்பந்தமான விஷயங்கள், இரும் எந்திரங்கள் சம்பந்தமான விஷயங்கள், ஆயிலு, இது எல்லாம் இவங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே யோகமாக இருக்கும். தொழிலில் குத்தைக்கெல்லாம் நிலம் முடிச்சு ஓட்டுனா நல்லா சம்பாதிக்க முடியும். சனியினுடைய காரகத்துவ தொழில்கள் நல்ல வெற்றியை யோகத்தை கொடுக்கும். விவசாயம் செய்யலாம். தினம் தினமும் சம்பாதிக்கும், அன்றாட வருமானம் கிடைக்கக்கூடிய தொழில். பழைய பொருள் விற்பனை, பழைய பொருட்கள் வாங்கி விற்கிறது.
பத்தாம் இடத்துல சனி இருந்தால் யாரையுமே நம்ப மாட்டாங்க. யாரையுமே பத்தாம் இடத்துல சனி இருந்தாலும் பத்த சனி பார்த்தாலும் யாரையும் நம்ப மாட்டாங்க. தன்னோட வேலையை தானே செஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. கடைசி வரைக்கும் எதுலையும் இவங்களை திருப்திப்படுத்தவே முடியாது. அடுத்தது பதினொன்னுல சனி பகவான். நல்ல பொருளாதார வசதி, வண்டி வாகனம் யோகம் உண்டு இவங்களுக்கு. காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. நல்ல செல்வாக்கு, அந்தஸ்து, நல்ல ஆயுள். நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு. நல்ல டெவலப்மெண்ட் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல. மூத்த சகோதரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, குறைவு. சித்தப்பாவுக்கு தொந்தரவுகள் அதிகத்தை கொடுக்குது. பாலிய நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். நட்பு நிலை சரிவர இருக்காது. எந்நேரமும் உழைக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். நல்ல தைரியம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. அரசாங்க அரசியல் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. கவர்மெண்ட் சம்பளமெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே போல் ட்ரஸ்ட் ஈடுபாடு, அதில் கொஞ்சம் லாபமும் உண்டு. சனியினுடைய காரத்துவ தொழில்களால் நல்ல முன்னேற்றம் உண்டு. பன்னெண்டாம் இடத்துல சனி, கடைசி பாவம் அயன சயன போகம் அப்படிங்கிறக்கூடிய பாவத்துல சனி பகவான். கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும், செயல்திறன் குறைவு, சொல்ற அளவுக்கு செய்ய மாட்டாங்க, வேலை செய்ய மாட்டாங்க. தயக்கம் உண்டு, தயக்கமும் பதட்டமும் உண்டு. தன்னம்பிக்கை இல்லை இவங்ககிட்ட, தன்னம்பிக்கை இல்லை. இவங்க டெவலப் ஆகி வர்றதுக்கு மிகப்பெரிய தடையே பணம் தான். பணம் ஒரு தடையாகவே இருக்கும். கையில் இருக்கும்போது அதை பத்தி இப்போ யோசிக்கவே மாட்டாங்க. கையிலேருந்து அது போயிடுச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்ததுன்னா கல்யாணத்தை கூட ஒரு ஐம்பதாயிரத்துல முடிச்சிருவாங்க. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு செலவு அதிகமாகாது. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் தான். மற்ற இவ கூட இருக்கிறவங்க, வெளியில இருக்கிறவங்க மூலமா சின்ன சின்ன நெஞ்சல் இவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். கொஞ்சம் சோம்பலான நடை, எல்லாமே எல்லாமே இவளோட ஆக்டிவிட்டிஸே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் இவங்களை யாராவது எதிர்த்துட்டா, ஆறாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடத்துலயோ சனி இருந்து இவங்களை யாராவது எதிர்த்துட்டா நஷ்டம் இவங்களோட எதிரிகளுக்கு தான். இவர்களுக்கு ஒரு துளி கூட நஷ்டம் கிடையாது. பெண்கள் மூலமாக தொல்லைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கலாம். வெளிநாட்டில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அலைச்சலோட முன்னேற்றம் உண்டாகும். அரசாங்க அரசியல் நபர்கள் மூலமா தேவையில்லாத சஞ்சரவுகள் சச்சரவுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ உங்களுடைய லக்னத்திற்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த பன்னெண்டு பாவங்களை சனி இருந்தால் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் சின்ன சின்ன கருத்துக்கள் இதுல வேறுபாடு வரும். இப்போ மேஷ லக்னத்துக்குன்னா சனி வந்து பத்து பதினொன்னுக்கு அதிபதி. அவர் லக்னத்துல இருந்தால் நீச்சமாகிறாரு. லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல திக்பலம் அடைகிறாரு. பத்தாம் பாவத்துல பலமாகிறாரு, ஆட்சி பலம். பதினொன்றாம் பாவத்துல ஆட்சி மூலத்திரிகோண பலம் அடைகிறாரு. அப்போ இந்த பலம் பலவீனத்தை பொறுத்து இதனுடைய பலன் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கம் இருக்கும் ஒவ்வொரு லக்னத்தை பொறுத்தும். ஆனா பலன்கள் மாறுறது கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. சனியுடன் இணைந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்தில் என்ன செய்யுது அப்படிங்கிறத இன்னொரு பதிவுல பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் சனி எங்க இருந்தா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.